ஒவ்வொரு ஊரிலும் கெங்கையம்மன் சிரசு திருவிழா நடக்குதுன்னு சொன்னாவே அந்த ஊர் மக்கள் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷங்க. அப்படியாப்பட்ட சந்தோஷமா இருக்கிற ஒரு ஊருக்கு தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான் வந்திருக்கிற ஊர் எங்கன்னு கேட்டீங்கன்னா வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தாலுகா கமலாபுரம் கிராமத்துல தாங்க. அருள்மிகு ஸ்ரீ திருப்பதி கெங்கையம்மன் சிரசு திருவிழா மே முப்பத்தி ஒன்னு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ரொம்ப சூப்பரா நடந்துட்டு இருக்கு. காலையிலேயே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு ஊர் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இந்த கெங்கையம்மன் சிரசு திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நீங்களும் பாருங்க. நானும் அந்த காட்சியை பார்த்ததுல பெரும் பாக்கியம் பண்ணியிருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியா அந்த திருவிழாவை அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. அந்த காட்சியை நீங்களும் பாருங்க. நீங்க நேரடியா இந்த காட்சியை பார்க்கணும்னா உடனே கிளம்பி நம்ம வேலூர் மாவட்டத்தில் உள்ள பேரணாம்பட்டு தாலுகா ஸ்ரீ கமலாபுரம் கிராமத்துக்கு கண்டிப்பா வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் உங்க ஊரிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த கிராமத்திலோ எப்ப கெங்கையம்மன் சிரசு திருவிழா நடக்குதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எங்களுக்கும் டைம் கிடைச்சா கண்டிப்பா வந்து ஒரு வீடியோ பதிவு பண்றோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் எங்க சேனலை வந்து ஃபாலோ பண்ணாம பாக்குறீங்க, அது ஒரு சின்ன வருத்தம். நிறைய பேர் பாக்குறது ரொம்ப மகிழ்ச்சி தான், ஆனா ஃபாலோ பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க ஃபாலோ பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வீடியோ பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.